வாங்க, இப்போ இந்த பீர்க்கங்காயை வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா இப்போ வெட்டிக்கலாம். இது மாதிரி வெட்டினாலே போதும். ஏன்னா குழம்புல தானே போட போகிறோம், அதனால் இப்படி வெட்டி அது வதக்கினோடனே கம்மியாகிடும், அப்படியே ரொம்ப குறைஞ்சிடும் சின்னதாக. அதனால் இப்படி போட்டுக்கலாம். நம்ம வாழைக்காயெல்லாம் வெட்டி போடுவோம்ல, அது மாதிரி எல்லாத்தையும் வெட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ வெட்டியாச்சு எல்லாத்தையும். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப சுகருக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கூறுனால வர வெயிலுக்கு அலர்ஜிக்கு எல்லாமே இது வந்து ஸ்கின்னை பாதுகாக்கும். அதனால் வந்து அடிக்கடி இதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்குவோம். நல்லா ஒரு குழிக்கரண்டி போல் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, சோம்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டுட்டு துண்டு பெருங்காயம் ரெண்டு இது போடுறேன். போட்டு சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்ன ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பூண்டு பல் போட்டிருக்கேன். அதையும் வந்து இது வெடித்தோடனே சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுட்டு இந்த வெங்காயத்தை அதில் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வந்து தக்காளி வந்து நான் நாட்டு தக்காளி தான் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சின்னதாக மூணு தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காயும் அதில் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைக்கலாம். வாங்க பார்க்கலாம். அப்படியே தக்காளி கொஞ்சம் கரைஞ்சிடுச்சு பாருங்கள். நாட்டு தக்காளினால கொஞ்சம் ஈஸியாக கரைஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் காயை வதக்கிட்டு நம்ம வந்து மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டு மசாலா பொடி தான், மிளகாத்தூள் தனியாக கிடையாது, தனியாக அரைச்சது போட மாட்டேன். எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருப்போம்ல வீட்டு மசாலா பொடி, அதுதான் போடுவேன். நல்லாயிருக்கும் சூப்பராக குழம்பு. தக்காளி எப்படி கரைஞ்சிச்சு பாருங்கள். இது அந்த சாய்பாபா கோயில்கிட்ட விற்றனால நான் வாங்கிட்டு வந்தேன், அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அது கொஞ்சம் கிராமங்கிறனால அவங்க தோட்டத்துக்காய் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க.
அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், அவ்வளோதான். வாங்க, இப்போ காய் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா பொடியை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இந்த காய் வந்து புளியோடு இறங்கி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். புளி சேர்க்காம பருப்பு வச்சு கடைஞ்சோன்னா இன்னும் சூ அது நல்ல ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் வந்து இப்போ தேவையான உப்பு போட்டுக்குவோம். நான் சாதத்தில் உப்பு போடுவேன், அதனால் வந்து இது குழம்புக்கு தேவையானது மட்டும் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன் வேகிறதுக்கு. போதும். அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்காவது அது கொதிக்கணும். கொதிக்கணும். பாருங்கள், இப்போ தேங்காயை வந்து பாதி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அதாவது ஒரு மூடியில் அரை தேங்காய். அந்த தேங்காயோட இந்த அரை ஸ்பூனு சோம்பை சேர்த்து அரைச்சிக்கலாம் நம்ம. இதை லைட்டாக பல்ஸில் போட்டுட்டு அப்புறமா அரைங்க, இல்லைன்னா தேங்காய் உள்ளே எல்லாம் அப்படியே மாட்டி மாட்டி இருக்கும். அரைச்சிக்கலாம். பாருங்கள், பல்ஸில் போடவும் எப்படி தேங்காய் சில்லு எல்லாமே அப்படியே அடிபட்டுருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். குழம்பு இந்த குழம்புக்கு இப்போ தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து மணத்தக்காளி கீரை இது இது வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா அலசிட்டு சும்மா கத்தி வச்சு அப்படியே அரிஞ்சு எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கொதிச்சிருக்குன்னு. இதில் வந்து சின்னதாக ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். போட்டு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். சுடுது பாருங்க, எப்படி சூப்பராக வெந்திருக்கு. அது அப்படியே அந்த தோலோடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் குழம்புல போடுறப்ப. அதனால் நான் லைட்டாக சீவிட்டு தான் போட்டிருக்கேன். நரம்பு மாதிரி இருந்ததை எடுத்துட்டு இப்போ இந்த தேங்காயை அரைச்சதை இதில் ஊற்றி கொஞ்சமாக தண்ணி. இந்த குழம்பு இருந்தால் நீங்கள் இட்லி தோசை கூட ஊற்றி சாப்பிட்லாம். மீன் குழம்பு மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வச்சுட்டிங்கன்னா நைட்டுக்கு கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு தேங்காய் ஊற்றின அப்புறம் ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு போடுறேன். அவ்வளோதான். ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. சும்மா ஒரு ஸ்பூன் கிட்ட விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். விட்டு இந்த மூணு நிமிஷம் இருக்கட்டும். வாங்க போதும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சூட்லேயே கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். மண் சட்டிங்கிறனால அதில் கொஞ்சம் சூடு இருக்கனால கொதிச்சுட்டே இருக்குது. அதை எடுத்து வச்சுட்டு கீரை எப்படி பொரியல் பண்ணுறது, ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு. கடலைப்பருப்பு நிறைய போட்டால் எங்கள் வீட்டுக்காருக்கு பல்லில் மாட்டும் பாரு, அதனால் ஆனால் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். வாங்க இப்போ அந்த ரெண்டு வரமிளகாயை போட்டுக்குவோம். இந்த ரெண்டு கருவேப்பிலை, இந்த பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் தான் அதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டு போட்டு லேசாக வதக்கின உடனே கரண்டியை மாற்றி இப்போ வந்து கீரையை நல்லா கழுவிட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரையை அதை இதுக்கு வந்து இப்போ கொஞ்சமாக பவுடர் சால்ட்டு போட்டிருக்கேன். போட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். வாங்க, இப்போ கொஞ்சம் அமுங்கிருக்கு பாருங்கள். அப்படியே பரட்டி விடலாம். இப்போ நல்லா கீரை வெந்த உடனே இவ்வளோ நேரம் கொஞ்சம் சிம்மில் வச்சுருந்தேன், இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கேன். ஏன்னா கீரை வந்து நம்ம ஹையில் வச்சு வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கருத்துடும் அது. அதனால் கொஞ்சம் சிம்மிலே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணால் அது பச்சை கலர் மாறாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். மூடி வச்சா தண்ணி குறையாது, அதனால் அப்படியே வச்சோன்னா அது வெந்தும் இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மொத்தம் மூணு நிமிஷம் தான் கீரை வேகிறதுக்கு. கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு அப்படியே வேகட்டும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வத்திருச்சு பாருங்கள். கீரை நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து அந்த மீதி இருந்த தேங்காயை பல்சில் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா திருவுண தேங்காய் இருந்தால் கூட சேர்த்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அவ்வளோதான் ரெடி. வாங்க குழம்பு பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. இப்போ நான் சாப்பாட்டில் பாருங்கள்.